மறையூர் காந்தலூர் பகுதிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் முக்கிய இடமான முருகன் மலைக்கு செல்லும் ஜீப் சவாரிக்கு தடை ஏற்படுத்திய மாவட்ட ஆட்சியாளர் கடந்த தினம் இங்கு ஜீப் சவாரியில் ஒருவர் மரணமடைந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மறையூர் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலின் பின்பகுதியில் நிலை கொள்ளக்கூடிய முருகன் மலையில் வருடங்களுக்கு முன்பு ஜீப் சவாரி ஆரம்பித்தது. ஆனால் இந்த மலையில் வைத்து விபத்துகள் நடைபெற்றால் 100 அடி பள்ளத்தாக்கில் உள்ள வாய்ப்புள்ளது. கடந்த தினம் மறையூர் காந்தலூர் சாலையில் காலனி பகுதியில் இரவில் உண்டாகும் விபத்தில் மேலாடி பகுதியைச் சேர்ந்த நந்து மரணமடைந்தார். ஜீப் கவிழ்ந்ததை தொடர்ந்தான் விபத்து ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க தீர்மானித்து தற்பொழுது தடை உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த தினம் காலை மறையூர் காவல் நிலையத்திற்கு அருகில் முருகன் மலையில் ஏறி செல்வதற்கு தடை ஏற்படுத்தியதாக போர்டு அமைக்கப்பட்டுள்ளது. முருகன் மலையில் ஜீப் சவாரி முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளதாகத்தான் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஜீப் ஓட்டுநர்களுக்கு மிகப்பெரிய துயரமாக மாறி வருகிறது. 400க்கும் மேற்பட்ட ஜீப்புகள் தான் இங்கு ஜீப் சவாரிக்காக பயன்படுத்தப்பட்டு வருவது. ஓட்டுநர்களின் குடும்பம் தற்பொழுது தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. 3 வருடங்களுக்கு முன்பாக 100ற்கு குறைவான ஜீப்புகள் மட்டும்தான் இங்கிருந்தது. கொரோனாவுக்கு பின்பு சுற்றுலாவின் எண்ணிக்கை அதிகரித்ததை தொடர்ந்து கூடுதலான ஜீப்புகள் இங்கு வந்துள்ளன. இளைஞர்கள் தான் அதிகமாக ஜீப் ஓட்டுநர்களாகவும் உள்ளது. சில ஓட்டுநர்களின் மெத்தனமான டிரைவிங்கே விபத்திற்கு காரணம். பாதுகாப்பு வசதிகள் செய்து கொடுத்து ஜீப் சவாரியை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என்பதுதான் ஓட்டுநர்களின் கோரிக்கை. ஜீப் சவாரிக்கு தடை ஏற்படுத்தியது தெரியாமல் வந்த சுற்றுலா பயணிகள் முருகன் மலைக்கு ஏறி சென்றனர். காவல் நிலையத்திற்கு அருகில் போர்டு பார்த்தபோதுதான் இவர்கள் தடை செய்யப்பட்டிருந்தது தெரிந்து கொண்டது.
இந்த மெயினாக காந்தலூர் வர்றது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரிப்பு கோசம் தான் வர்றது, இந்த ஜீப் சவாரி கோசம் வர்றது, இந்த த்ரில்லிங்காக தான் வரோம். ஆனால் அது இல்லைங்கும் போது எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, வேறு இன்னும் எதுவுமே இல்லைங்க. இது திருப்பி வந்து ரீஓப்பன் பண்ணால் பரவாயில்லைங்க.
நல்லா எக்ஸைட்டிங்காக வந்தோம்.
நல்லா இதாக ஒரு இது பார்த்தீங்கன்னா யூடியூப்லாம் பார்த்தோம், இதெல்லாம் பார்த்து இப்போ நல்லா நிறைய பேர் சொன்னதை கேட்டு வந்துருக்குறோம்.
பார்த்தாக்கா ஏமாற்றம் தான்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லாதனால எங்களுக்கு வந்து ஒரு இதே இல்லை, இந்த ட்ரிப்போட இதே எங்களுக்கு இல்லை.
ட்ரிப்போட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் போகுது. இது திடீர்னு அடைச்சிட்டாங்க. மழை இருந்தால் கூட பரவாயில்ல, மழை இல்லை, ஓப்பன் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தா அடைச்சி.
இதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்துருக்கோம், நாங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கோம். இந்த ஒரு ட்ரிப்புக்கோசரம் தான் என்ஜாய் பண்ண வந்தோம், அதெல்லாம் இல்லை.
ஜீப் சவாரியை மீண்டும் ஆரம்பிக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பஞ்சாயத்து வைஸ் பிரசிடென்ட் கேட்டுக் கொண்டுள்ளார். News bureau, Maraiyur.